வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்லத்தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்தில் ஒரு கூட்டு குடும்பம். அந்த கூட்டு குடும்பத்தில் கிட்டத்தட்ட ஒரு 20-25 நபர்கள் இருப்பாங்க. இப்போது அந்த குடும்பத்தோட பெரியவருக்கு இந்த காலம் ரொம்ப கெட்டு கிடக்கு, நம்ம பிள்ளைங்களும் நம்ம பேர குழந்தைங்களும் ஏதாச்சும் தவறு பண்ணுச்சுன்னா அதை திருத்துறதுக்கு நம்ம புத்திமதி சொன்னால் எடுபடாது. அதனால் இதை எப்படி திருத்தலாம், இவங்களுடைய தவறுகளை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணார். அப்படியே யோசனை பண்ணிவிட்டு மொத்த பேரையும் மொத்த எல்லா நம்ம அந்த குடும்பத்தில் இருக்கிற மொத்த நபர்களையும் வர சொன்னார். எல்லாரையும் ஒன்றா வர சொல்லி, இங்கே பாருங்கள், அவங்கவுங்க ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ சின்ன சின்ன தவறுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதே நிலை நீடிச்சிச்சுன்னா நம்ம வாழ்க்கையே தடுமாறி போயிடும். அதனால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கணும். அதுக்காக நான் ஒரு ஐடியா, நான் உங்கள்ட்ட அறிவுரை சொல்கிறதுக்காக உங்களை கூப்பிடல, ஒரு சின்ன ஒரு பிளான் சொல்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை, இந்த உண்டியல் இங்கே வச்சுருக்கேன். யார் யாருக்கெல்லாம் நம்ம சின்ன தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு 10 10 ரூபாயை இந்த உண்டியலில் போட்டுருங்க அப்படின்னு அந்த பெரியவர் சொன்னார். எல்லாரும் சரிங்க ஐயா அப்படின்னு எல்லாருமே சரிங்கன்னு எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. ஒரு மாத முடிவில் அந்த உண்டியலை பிரித்து பார்த்தாரு. அதில் 10,000 ரூபாய்க்கு மேலே 10,000 ரூபாய்க்கு மேலே பணம் சேர்ந்து இருந்துச்சு. அப்போ அவருக்கு கொஞ்சம் மனசுக்கு கஷ்டம், என்ன இவ்வளோ தவறுகள் செய்கிறாங்களா அப்படின்னு. சரி, இது அடுத்த மாதம் எதுவும் குறையுதா இல்லை இதை விட கூடுதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு அடுத்த மாதத்தினுடைய இதை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தார். அடுத்த மாதம் பார்க்கும்போது 10,000 ரூபாய்க்கு குறைஞ்சிருந்துச்சு. பரவாயில்ல, நம்மளுடைய பிளான் நல்ல முயற்சியாக, நம்மளுடைய முயற்சி நல்ல பலனை தருது. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கவுங்களுடைய தவறுகளை உணர்ந்து திருத்திக்கிறாங்க. இதே நாளடைவில் இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் போச்சுன்னா சுத்தமாக சரியாயிடும் அப்படின்னு அவர் ரொம்ப பெருமிதமாக நம்ம அவர் மனசுக்குள்ளே அவருடைய பிளான் ஜெயிக்க போகுதுன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டார். ஒரு நாள் அவர் உடம்புக்கு சரியில்லாமல் ஒரு மருத்துவமனையில் ஒரு மாதம் அட்மிஷன் போட்டிருந்தாங்க. அப்போது அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்தார். ஒரு மாதம் ஓய்வெடுக்க ஹாஸ்பிட்டலில் ஓய்வு எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தார். உடல்நிலை சரியாகி மறு மாதம் வீட்டுக்கு வந்தோடனே அவருடைய முழு கவனமும் இந்த உண்டியல் மேலே தான் இருந்துச்சு. இந்த மாதம் நம்மளுடைய தவறுகள் அந்த 10,000 ரூபாய்க்கு கீழே குறைஞ்சிருந்துச்சு, இப்போ 5,000 ரூபாய்க்கு கீழே குறைஞ்சிருக்குமா, இல்லை 5,000 ரூபாய்க்கு மேலே இருக்குமா, இல்லை 10,000 ரூபாய்க்கு மேலே இன்னும் அதிகமாக இருக்குமா அப்படின்னு அவருக்கு அதை தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆவலாக வந்த உடனே அந்த உண்டியலை தான் பிரித்து பார்த்தாரு. அதில் ஒரே ஒரு 10 ரூபா மட்டும் கிடந்துச்சு. அவருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் கூட ஒரு வருஷம் 2 வருஷ காலம் போகும்னு நினச்சேன், பரவாயில்லையே, அடுத்த 3வது மாதத்தையிலே நம்ம குடும்பத்தில் நம்ம நினச்சபடி தவறுகள்லாம் குறைஞ்சிருச்சே அப்படின்னு அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டார். இருந்தாலும் இந்த ஒரு தவறை செஞ்ச ஆள் யார், இந்த ஒரு தப்பு பண்ண ஆள் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக மொத்த பேரையும் வர வச்சு மறுபடியும் யாரோ ஒரு தப்பு பண்ணியிருக்கீங்க, இதில் 10 ரூபா போட்ட நபர் யார் அப்படிங்கையில் அந்த குடும்பத்தில் இருந்த ஒரு சின்ன பையன், தாத்தா நான் தான் தாத்தா 10 ரூபா போட்டேன் அப்படின்னு வந்து சொன்னான். என்னடா என்ன பண்ண அப்படின்னு சொல்லி அவனை கேட்டார். அதுக்கு அவன் சொன்னான், ஒன்றும் இல்லை தாத்தா, இந்த உண்டியலில் இருந்த காசெல்லாம் எடுத்துகிட்டு போய் நான் பசங்களோட சேர்ந்து செலவு பண்ணிட்டேன், அந்த தப்பை பண்ணதுக்காக நான் ஒரு 10 ரூபாய் உண்டியலில் போட்டேன்னா. இப்போ இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா, இப்படித்தாங்க குழந்தைங்க நம்மக்கிட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பேசிக்கிட்டு, பெரியவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது குழந்தைங்க ஒவ்வொரு கேள்வியாக கேட்குங்க. அப்போது இந்தா உனக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா இரு, இது ஏன் நீ கேட்குற, உன் வேலை என்னவா அதை பாடுறா அப்படின்னு சொல்லி பையனை அப்படியே அமைதிப்படுத்திடணும். அப்படிலாம் இல்லாமல் அவன் என்ன விளக்கம் கேட்டாலும், சின்ன குழந்தைங்க நம்மக்கிட்ட ஏதாவது தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வத்தோடு இருக்கும்போது அதுக்கு என்ன கேள்வி கேட்டாலும் அதற்கான பதிலை சொல்லுங்கள், தெளிவாக அதுகளுக்கு புரிய வைங்க. அப்படி நம்மளால் புரிய வைக்க முடியலைனாலும், நமக்கு தெரியலைனாலும் மற்றவங்க தெரிஞ்சவங்க மூலமாக அந்த குழந்தைங்களுக்கு அதை சொல்லி புரிய வைங்க. அப்படி புரிய வச்சா அந்த குழந்தைங்க வருங்காலத்தில் நல்ல நல்ல பழக்கங்களை கற்றுக்கிட்டு மிகச்சிறந்த ஆட்களாக வர்றதுக்கு, மிகச்சிறந்த சாதனையாளர்களாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குழந்தைங்க மத்தியில் பெரியவங்க பேசும்போது கொஞ்சம் உஷாராக இருங்கிறது தாங்க இந்த கதையோட தீர்வு. நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் செல்லத்தங்கையா சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.